Hello beautiful souls. இந்த ஃபால்ஸ் ட்வின் ஃப்ளேம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு வந்து என்னோட வெர்ஷன் எப்படின்னா, அது வந்து சம்டைம்ஸ் எல்லா ட்வின் ஃபிளேம்ஸோட லைஃப்லயும் அப்படி ஒரு ஃபால்ஸ் ட்வின் ஃபிளேம் இருப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பா தெரியல. ஆனா வந்து நார்மலி எப்படின்னா, it will be a kind of soulmate மாதிரி ஒரு பர்சன் உங்க லைஃப்ல வருவாங்க. ப்ராபப்ளி நீங்க வந்து அந்த ரொம்ப சஃபரிங், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு டைம்ல they will come into your life and அவங்க வந்து ரொம்ப அன்பா தான் இருப்பாங்க. அந்த நம்ம ட்வின் ஃபிளேம் கிட்ட வர்ற மாதிரி ஒரு சடன் அட்ராக்ஷன், சடன் புல் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. பட் உங்களுக்கு வந்து அந்த பர்சன் வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாவோ, ரொம்ப ஒரு க்ளோஸான ஒரு பர்சனாவோ, உங்களுக்கு இமோஷனலி ஓப்பன் பண்ண முடியற ஒரு பர்சனாவோ உங்களுக்கு இருக்கலாம். So slowly you will be connected to that person. அவங்க உங்க லைஃப்ல வந்து வந்த ஒரு சின்ன காலையளவுல போகலாம், இல்ல உங்க கூடவே இருந்துகிட்டே இருக்கும்போதுதான் ஒருவேளை நீங்க வந்து உங்களுடைய ட்வின் ஃபிளேமை மீட் பண்ணுவீங்க. நான் வந்து இதை ஃபால்ஸ் ட்வின் ஃபிளேம்ங்கிற அந்த ஒரு டேர்ம் யூஸ் பண்ணாம அது ஒரு சோல்மேட் மாதிரி அப்படின்னு தான் நான் கன்சிடர் பண்றேன். மோஸ்ட்லி வந்து ரொம்ப லைஃப்ல வந்து ரொம்ப கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிற அந்த டிவைன் ஃபெமினைன்ஸ்க்கு, இது டிவைன் மாஸ்குலைன்ஸ்க்கு இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. டிவைன் ஃபெமினைன்ஸோட வெர்ஷன் மட்டும்தான் நான் சொல்றேன் இங்க. டிவைன் ஃபெமினைன்ஸ்க்கு இந்த லைஃப்ல வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு டைம், இல்ல ரொம்ப சஃபர் பண்ணி சஃபர் பண்ணி சஃபர் பண்ணி ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஸ்டேஜ்ல போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சோல்மேட் உங்க லைஃப்ல வருவாங்க. அண்ட் ஸ்லோலி அவங்க வந்து ஒரு லைட் மாதிரி உங்களுக்கு இருப்பாங்க. சோ that உங்களோட அந்த கஷ்டங்களுக்கு நடுவுல டாக்கிங் டு தெம் இல்ல ஓப்பனிங் அப் டு தெம், அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல டிஃபரன்ஸா இருக்கலாம். அப்போ வந்து நீங்க ஸ்லோலி ஸ்பிரிச்சுவாலிட்டியில கனெக்ட் ஆக ஆரம்பிப்பீங்க. அது வந்து ஒரு சிக்னல் ஆக்சுவலி இது இந்த ஃபால்ஸ் ட்வின் ஃபிளேம் அப்படிங்கிற கான்செப்ட்ல. பட் வந்து you will not connect and go ascend like நான் உங்க ட்வின் ஃபிளேம் வர்ற மாதிரி உள்ள ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்காது அது. நீங்க வந்து கொஞ்சம்லாம் ஸ்பிரிச்சுவல் ஆவீங்க. You will try practising meditations, அந்த மாதிரி விஷயங்கள். உங்க லைஃப வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் பண்ண ஆரம்பிப்பீங்க. இன்னும் நீங்க எல்லாரையும் வந்து அன்போட பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு எல்லார்கிட்டயும் நீங்க வந்து அந்த ஒரு அன்பு பாசம் அப்படிங்கறத வந்து யோசிச்சிருக்க மாட்டீங்க. பேசிக்கலாவே ரொம்ப நல்லவங்களா தான் இருப்பீங்க. ஆனா எப்போதுமே வந்து அந்த நம்ம தாட் ப்ராசஸ்னால எப்போதும் கோபம், மத்தவங்களை வந்து நம்ம ஜட்ஜ் பண்றது அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம நிறைய குறைச்சிக்கிட்டு ஸ்லோலி ஸ்லோலி அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் பாத்ல நம்ம போயிட்டு இருப்போம். அந்த ஹையர் வைப்ரேஷன்ல இருக்கும்போதுதான் நீங்க வந்து உங்க ட்வின் ஃபிளேமை மீட் பண்ணுவீங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு சடன் சேஞ்ச் உங்க லைஃப்ல வரும். உங்களால அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராசஸ் வந்து எந்த அளவுக்கு வந்திருந்ததோ அந்த இடத்துல இருந்து வந்து ஒரே ஃபாஸ்டா மூவ் ஆகணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு immediately as soon as you come in contact with your twin flame, இந்த ஒரு ஃபால்ஸ் ட்வின் ஃபிளேம் வந்து நீங்க ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் ஃபேஸ்ல இருக்கீங்க, அந்த டைம்ல நீங்க வந்து உங்க ட்வின் ஃபிளேமை வந்து மீட் பண்றீங்க அப்படின்னா very fast you will come into ascension. ஏன்னா நீங்க ஆல்ரெடி அந்த 4Dல இருப்பீங்க. ஆல்மோஸ்ட் 3D to 4D transformation உங்களுக்கு நடந்திருக்கும். அதுவே வந்து நீங்க 3Dல இருக்கும்போது உங்களோட ட்வின் ஃபிளேமை மீட் பண்றீங்க, நீங்க வந்து அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லாத சமயத்துல பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த லாங்கர் பீரியட் ஃபார் அசென்ஷன் எடுக்கும். ஏன்னா 3Dல இருந்து நீங்க 4Dக்கு வரதுக்கு டைம் எடுக்கும். நீங்க இது ட்வின் ஃபிளேம் கனெக்ஷன் ரெக்கக்னைஸ் பண்றதே ரொம்ப லேட் ஆகும். சோ அதனாலதான் சில ஜேர்னி வந்து ரொம்ப வருஷங்கள் எடுக்குது, சில ஜேர்னி வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட்ல அசெண்ட் ஆகுறாங்க. சோ நீங்க எந்த ஃபேஸ்ல இருக்கீங்கிறத பொறுத்து தான். நிறைய பேரோட லைஃப்ல வந்து இந்த ஃபால்ஸ் ட்வின் ஃபிளேமை பார்த்திருக்கேன், நிறைய ட்வின் ஃபிளேம்ஸோட லைஃப்ல. ஸோ I think அந்த மாதிரி ஒரு தங்க வர்றாங்க. பட் எல்லாருக்கும் இருப்பாங்கங்கிறது 100% நான் நம்பல. It can happen or cannot happen. ஏன்னா சின்ன வயசுலேயே வந்து நீங்க உங்க ட்வின் ஃபிளேமை மீட் பண்றீங்க, அவங்கள லவ் பண்றீங்க அப்படிங்கும்போது ஒருவேளை அந்த ஃபால்ஸ் ட்வின் ஃபிளேம் கான்செப்ட் அங்க வராம இருக்கலாம். பட் மத்த லேட்டர் ஸ்டேஜ்ல உங்க ட்வின் ஃபிளேமை மீட் பண்றவங்களுக்கு இது ஒரு சான்சஸ் இருக்கு. சோ that நீங்க வந்து அந்த ஒரு 3Dல இருந்து 4Dக்கு மூவ் ஆகுறதுக்கு அவங்க வந்து ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களை 4Dல இருந்து 5Dக்கு கொண்டு போறது உங்களோட ட்வின் ஃபிளேம் தான். அது ரொம்ப ஃபாஸ்டா நடக்கும். If you are in 4D, நீங்க 4Dல இருக்கீங்க அப்படின்னா 5Dல மூவ் ஆகுறது ரொம்ப ஃபாஸ்டா நடக்கும். ஏன்னா நீங்க ஆல்ரெடி அந்த ஸ்பிரிச்சுவல் கான்செப்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க, அது உங்களுக்கு நியூ கிடையாது. 3Dல இருக்கிறவங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா இந்த உலகத்துல சாதாரண தாட்ஸ் மட்டுமே இருக்கும், கொஞ்சம் கூட அந்த ஸ்பிரிச்சுவல் தாட்ஸை வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. சோ நீங்க அந்த 3Dல இருந்து 4Dக்கு வரதுக்கு நிறைய வருஷங்கள் எடுக்கும். அப்போதான் நீங்க வந்து இந்த ட்வின் ஃபிளேம் கனெக்ஷன் நினைப்பீங்க. அது வரைக்கும் நீங்க பிசிக்கல் அட்ராக்ஷன், லஸ்ட், இல்ல சாதாரண ஒரு காதல் தோல்வி அப்படி எல்லாம் நினைச்சுப்பீங்க இத. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரியும் இது வந்து ஒரு ட்வின் ஃபிளேம் கனெக்ஷன் அப்படிங்கிறது. சோ இது வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க இந்த ஃபால்ஸ் ட்வின் ஃபிளேம் பத்தி. So this is my knowledge. இப்ப வந்து நான் இதுல 3D 5D அப்படின்னு சொல்லும்போது நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. நிறைய பேருக்கு கேட்டிருந்தாங்க என்ன இந்த 3D என்ன இந்த 5D அப்படிங்கிறது. இதெல்லாம் ஒரு கான்சியஸ்னஸ் தாங்க. இதை பத்தி நான் ஒரு டீடைல்டான வீடியோஸ் போடுறேன். நம்ம அந்த 7 டைமென்ஷன் வரைக்கும் எப்படியெல்லாம் அதை பார்ப்போம் அப்படிங்கிறது. பட் ஜஸ்ட் ஷார்ட்டா வந்து 3Dயும் 4Dயும் 5Dயும் நான் என்னன்னு சொல்றேன். 3Dங்கிறது வந்து நம்மளோட நார்மலான லாஜிக்கல் மைண்ட் வச்சு நம்ம வாழற வாழ்க்கை. அதாவது நமக்கு 3 டைமென்ஷன் பெர்ஸ்பெக்டிவ் தான். நம்ம பாக்குறது, கேக்குறது அண்ட் நம்மளோட லாஜிக்கல் மைண்ட் அந்த மாதிரி மட்டுமே நம்ம யோசிப்போம். அதுக்கு மேல வந்து நம்மளால திங்க் பண்ண முடியாது. நம்ம பார்க்காததை நம்ம நம்ப மாட்டோம், கேட்காததை நம்ம அக்செப்ட் பண்ண மாட்டோம். நம்மளோட லாஜிக்கல் மைண்ட்ல வர்ற அந்த பெர்ஸ்பெக்டிவை மட்டுமே நம்ம வந்து லாஜிக்கலி, அதாவது எதையுமே வந்து connected with some physical aspect அப்படிதான் யோசிப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு மைண்டோட இருக்கிற ஒரு கான்சியஸ்னஸ் தான் வந்து நம்மளோட 3D consciousness அப்படின்னு சொல்றது. சோ அந்த டைம்ல வந்து உங்களுக்கு இந்த கடவுள் இப்ப நம்ம சொல்ற இந்த டிவைன் மெசேஜஸ், நமக்கு புரியற இந்த சோல் அசென்ஷன், நம்ம சோல் நம்ம கிட்ட பேசுறது, நம்மளோட இன்ட்யூஷன், இதெல்லாம் நமக்கு வந்து புரியாது. இன்ட்யூஷன் அவங்களுக்கும் இருக்கும், இல்லைங்கிறது இல்ல. ஆனா அது இன்ட்யூஷன் தான் அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு கான்சியஸ்னஸ் இருக்காது. It's not that அவங்க வந்து தப்பானவங்களோ நம்மளை விட குறைஞ்சு போனவங்கன்னு சொல்லல நானு. என்னன்னா அவங்கள அந்த ஹியூமன் பீயிங் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் மட்டுமே அவங்களுக்கு இருக்குமே ஒழிய அந்த ஸ்பிரிச்சுவல் பீயிங்கிறது அவங்களுக்கு இருக்காது. சோ அந்த நம்மளும் ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருந்திருப்போம். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 3Dல தான் நார்மலா நம்ம லைஃப்ல இருந்துட்டு இருந்திருப்போம். அங்கேருந்து ஏதோ ஒரு ஸ்பார்க்ல தான் நம்ம வந்து இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு கனெக்ட் ஆகிறோம். நிறைய வாட்டி இந்த ட்வின் ஃபிளேம் வரும்போது தான் இதை ஆகுறாங்க. சோ அது வரைக்கும் நம்ம லைஃப்ல வந்து நம்ம ஏதாவது ஒரு சர்டன் இன்சிடென்டா இருக்கும், நம்மள வந்து எங்கேயோ ஒரு நமக்குள்ள இருக்குங்க. நம்ம எல்லாம் வந்து டிவைன் ஃபெமினைன்ஸ்னா நமக்கு வந்து இந்த ஜேர்னி இருக்கு. நம்ம இந்த ஒரு ஜென்மத்துல இல்ல, பல ஜென்மங்களாவே வந்து நம்ம ஸ்பிரிச்சுவலி இவால்வ் ஆகிக்கிட்டே தான் இருப்போம். சோ அதனாலதான் பிறக்கும் போதுல இருந்தே வந்து நமக்கு வந்து மத்தவங்களை விட நம்ம டிஃப்ரெண்டா இருப்போம். நார்மல் பீப்புள் கூட நமக்கு வந்து அவ்வளவு ஈஸியா மிங்கிள் ஆக முடியாது. சின்ன வயசுல இருந்தே நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா you will have a different thought process. உங்களுக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒருவேளை நீங்க அந்த சொசைட்டிக்காக நீங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸை சுத்தி வச்சுக்கிட்டாலும் அவங்களுக்குள்ளே நீங்க வந்து தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அது மெதுவா மெதுவா அந்த இதெல்லாம் போயிடும் உங்களுக்குள்ளே. அதாவது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் லாஸ்ட் பண்ணாது. ரொம்ப கம்மியான ஃப்ரெண்ட்ஸ் தான் உங்களுக்கு எல்லா இடத்துலயுமே இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப ஜென்யூன்னஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. பட் ஆனா நம்ம வந்து லைஃப்ல வந்து ஸ்லோலி இந்த கண்டிஷன், நான் சொல்ற கண்டிஷனிங்னால, நம்ம பேரண்ட்ஸ் இல்ல சுத்தி இருக்கிறவங்களோட கண்டிஷனிங்னால நம்ம ஆனா ஸ்ட்ராங்கான அந்த 3D மைண்ட்லயே இருப்போம் நம்மளும். ஒன்ஸ் நமக்கு ஏதோ ஒரு ட்ரிகர் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து slowly we are moving into spirituality. அது பலருக்கும் பல விதமா நடக்கலாம். ட்வின் ஃபிளேம்னால மட்டுமே ஸ்பிரிச்சுவாலிட்டியில வரணும்னு கிடையாது. ரொம்ப நல்ல அசெண்டான சோல்ஸ் நெக்ஸ்ட் ஜென்மம் எடுக்கும் போது அவங்க ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபேமிலியிலே பிறந்து அந்த குழந்தையிலேருந்தே ஒரு ஸ்பிரிச்சுவலா வளருவாங்க. அவங்க ரொம்ப நாலேஜபிளா அந்த ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் எல்லாம் படிச்சு அந்த மாதிரி அவங்க பிறந்ததுல இருந்தே ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஸ்டார்ட் பண்றவங்களும் இருக்காங்க. அண்ட் சில பேருக்கு வந்து ஒரு மரணமோ இல்ல ஏதாவது ஒரு ஷாக்கிங் ஒரு இன்சிடென்ட், ஒரு ஆக்சிடென்ட், மரணத்துக்கிட்ட போய் பார்த்தவங்க, அந்த மாதிரி உள்ள ஒரு சுச்சுவேஷன்லயும் அவங்க வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு வருவாங்க. அதே மாதிரி கார்மிக் கனெக்ஷன்ஸ், ரொம்ப கார்மிக்னால கஷ்டப்படுறவங்க அந்த கார்மிக் கிட்டே இருந்து எப்படி தப்பிக்கணும்னு தெரியாம அந்த கடவுளை நாடி போய் மெதுவா அவங்க ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு டேர்ன் ஆகுறவங்க உண்டு. அதே மாதிரி சோல்மேட்ஸ் லைஃப்ல வந்து அவங்க சோல்மேட்டோட அந்த இன்ஃபுளுன்ஸ்னால உங்க லைஃப்ல ஸ்லோலி ஸ்லோலி நீங்க வந்து ஸ்பிரிச்சுவல் பாத்து சூஸ் பண்றவங்களும் உண்டு. அப்படி பல விதமா ஸ்பிரிச்சுவல் பாத்து எடுத்து போறவங்க உண்டு. நம்ம வந்து 3D ஒரு உலகத்துல இருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து அந்த நார்மல் ஈகோ மைண்டோட இருப்போம். ரொம்ப வந்து பிசிக்கல் திங்ஸ்ல அட்டாச்சா இருப்போம். அதே மாதிரி நல்லது கெட்டது, இது சரி அது தப்பு, அந்த மாதிரி எல்லாமே டியூவாலிட்டி, நீ நான் அப்படிங்கிற அந்த எண்ணம், பொறாம, பேராசை, எல்லா ஈகோ ரிலேட்டட் திங்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். ரொம்ப வந்து காசு, அந்த வெல்த், பொசஷன் அந்த மாதிரி உள்ள ஆசைகள் அப்படி இருக்கிறது தான் வந்து 3D. அதுவே வந்து ஸ்லோலி நம்ம அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி கனெக்ட் ஆக ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து அவேர்னஸ் ரொம்ப அதிகமாகும். நமக்கு வந்து தாட்ஸை வந்து நம்ம கவனிக்க ஆரம்பிப்போம். நம்ம ஈகோ நல்லா குறையும். இந்த பேராசை, பொறாமைங்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம ஸ்லோலி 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 நம்ம மைண்ட்ல இருந்து போக ஆரம்பிக்கும். மெயினா வந்து மத்தவங்களை வந்து ஜட்ஜ் பண்றதை நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் தான் இந்த சிங்க்ரானிட்டிஸ் எல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாம் பாக்குறீங்க இல்லையா, அதெல்லாம். அதே மாதிரி நமக்கு ஒரு டைம்லெஸ் மூமெண்ட்ஸ், நம்ம இன்ட்யூஷன் சொல்றதை கேட்க ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடியும் இன்ட்யூஷன் எல்லாம் இருக்கும், பட் அது இன்ட்யூஷன் டிஃபரன்ஷியேட் பண்றதுக்கு நமக்கு தெரியாது. அதை வந்து அவ்வளவா நம்ம கவனிக்க மாட்டோம். நம்ம மைண்ட் என்ன சொல்லுதோ அதை தான் செய்வோம் நம்ம. சோ அந்த மாதிரி ஸ்லோலி இதுல ஷிஃப்ட் ஆகி வர்றதுதான் 4D. 4Dங்கிறது ஒரு 3Dயும் கிடையாது, 5Dயும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். நம்ம ரெண்டுத்துக்கும் நடுவுல இருப்போம். நம்ம இதெல்லாம் 3Dல இருக்கிறது எல்லாத்தையும் நிறைய விஷயங்களை நம்ம மாத்திப்போம். ஆனா வந்து கம்ப்ளீட்டா 5Dல, அதாவது அந்த லைஃப், நம்மளோட டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸ், அந்த ஸ்பேஸ், அந்த பல லைஃப் டைம்ஸ், மோக்ஷா, இந்த மாதிரி முக்தி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு அந்த அளவுக்கு நம்மள வந்து ஸ்ட்ரைக் பண்ணாது. இதுல how to go towards this அப்படிங்கறதுல ஸ்டக் ஆகி இருக்கிற ஒரு பீரியட் தான் வந்து 4D. அங்கதான் வந்து நமக்கு ஏதாவது ஒரு ட்வின் ஃபிளேம் கனெக்ஷன் மாதிரி ஒரு கனெக்ஷன் எல்லாம் வந்து, இல்ல ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு நம்ம ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்க்கு போவோம். சோ அங்கேருந்து நம்ம ஸ்லோலி அந்த 5Dக்கு வரும்போது ஒன்னஸ், அந்த எல்லாரும் ஒண்ணு, எல்லா சோலும் ஒண்ணு அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வரும். நமக்கு வந்து எல்லாரையும் நம்ம நம்மள மாதிரியே பார்க்க ஆரம்பிப்போம். என்ன சொல்றது, இந்த டவுன்லோட்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். கர்மாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறது இந்த 4Dல வரும்போது தான். அது வரைக்கும் கர்மா எல்லாம் பத்தி நம்ம அந்த அளவுக்கு திங்க் பண்ணிருக்க மாட்டோம். சோ வந்து ஒரு மத்த சோல் வந்து ஏதாவது ஒரு விஷயம் அந்த கரெக்டான கர்மா இல்ல அப்படின்னு நமக்கு தோணினாலும் நம்ம வந்து அவங்கள வந்து ஜட்ஜ் பண்ணாம we will understand that அவங்க வந்த ஸ்பேஸ், அவங்களோட அந்த சுச்சுவேஷன், அவங்களோட அந்த கண்டிஷனிங், அதனால இந்த சோல் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுது, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றாங்க அப்படிங்கறத புரிஞ்சுப்போம். அதுக்காக தப்பு பண்ணாலும் வந்து எல்லாரையும் மன்னிச்சு விட்டுறது அப்படின்னு கிடையாது. We will set our boundaries, but ஆனா ஹேட்ரட் இருக்காது அங்க, நம்ம ஜட்ஜ் பண்ண மாட்டோம் அவங்கள. சோ அந்த ஒரு பியூரான ஃபார்முக்கு வந்துருவோம். டிவைன் ஃபெமினைன்ஸ் வந்து நான் எப்போதுமே வந்து நம்புறேன், அந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருப்பாங்க. யாரையுமே ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க, மத்தவங்கள வந்து தப்பா பேச மாட்டாங்க. ஒன்ஸ் you நீங்க அந்த அசென்ஷன் வரும்போது அந்த ஒன்னஸ் ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி ஒரு அன்பு வருங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருக்க முடியறது வந்து ஒரு ஆனந்தமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த ஒரு பிளிஸ்ஸான ஒரு ஸ்டேஜுங்க. எந்த ஆசைகள்னு நான் வந்து நிறைய இடத்துல சொல்லும் போது ஒரு வேளை தப்பா எடுத்துப்பீங்க. ஆசைகள் வந்து ரெண்டு விதமான ஆசைகள் இருக்கு. இது எனக்கு வேணும் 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 வேணும்னு அந்த ஒரு ஆசையை வந்து நீங்க ரொம்ப எனக்கு கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தாட்ல இருந்தா மட்டும்தான் ஆசை தப்பு. மத்தபடி நீங்க வந்து ஒரு விஷயம் ஆசைப்படுறதுல தப்பு இல்லை. அது எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஆசையில எந்த தப்பும் கிடையாது. அது வந்து உங்களோட விஷ் தானே, அது நல்லதா இருந்தா டெஃபினெட்லி உங்களுக்கு அது கிடைக்கும். அதே தான் நான் வந்து ட்வின் ஃபிளேம் யூனியன்லயும் சொல்லுவேன். என்னோட ட்வின் ஃபிளேம் எனக்கு கிடைச்சா சந்தோஷமா இருக்கும், என் ட்வின் ஃபிளேம் என்ன கல்யாணம் பண்ணிக்க முடிஞ்சா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த ஆசை உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். ஆனா வந்து கல்யாணம் பண்ணியே ஆகணும், நான் வந்து மத்தவங்கள மாதிரி சந்தோஷமா இருக்கணும், என் ட்வின் ஃபிளேம் எனக்கு அது பண்ணணும், என்கிட்ட இப்படி பிஹேவ் பண்ணணும், என்கிட்ட இப்படி பாசமா இருக்கணும் அப்படிங்கிற அந்த டிமாண்ட்ஸ் அண்ட் அந்த பொசசிவ் நேச்சர் இல்லாம இருந்தா மட்டும் போதும் அப்படிங்கறதான் நான் எப்போதுமே சொல்லுவேன். சில டைம் என் வீடியோஸ் வந்து சில டிவைன் ஃபெமினைன்ஸ்க்கு தப்பா கன்வே ஆயிருக்கோ அப்படின்னு ஒரு இது வருது எனக்கு. ஏன்னா கமெண்ட்ஸ்ல சில பேர் பேசுனதுல எனக்கு அப்படி தோணுச்சு. எனிவே என்னோட வேர்ட்ஸ் வந்து என்னோட சோல் ஃபேமிலிக்கு கரெக்டா புரியும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. ஸோ அங்க அந்த 5Dல வந்து நீங்க ஒன்னஸ் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க, ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு லைஃப் வந்து மத்தவங்க எல்லாம் வந்து அந்த கவலை, வேதனை, கஷ்டங்கள், ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நமக்கு வந்து அது எதுவுமே இருக்காது அந்த ஒரு சுச்சுவேஷன். அது ஏன் அப்படின்னா ஆசைகளை திறந்துட்டோம்னா அப்புறம் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லையே, நமக்கு எதிர்பார்ப்பு இருந்தா தானே கஷ்டம். அதே மாதிரி லைஃப் வந்து எப்போதுமே ஸ்மூத்தாவே இருக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் நமக்கு இருக்காது. நமக்கு பாடங்கள் கற்றுக் கொடுக்கறதுக்காக பல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி சில கஷ்டமான சுச்சுவேஷன்ஸ் வரலாம். ஆனா அதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றதுக்கு உள்ள ஒரு தைரியம் தான் நம்ம மனசுல இருக்கும். கடவுள் இருக்காரு என் கூட, அதை அவர் கூட நான் சேர்ந்து ஃபேஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த ஒரு டிவைன் தாட்டோட நம்ம வாழ்வோம். சோ அது வந்து ரொம்ப பிளிஸ்ஸான ஒரு லைஃப். ஸோ இதுதான் சிம்பிளா வந்து 3D and 4D 5D consciousness பத்தி சொல்றேன். டீடைலா வேணும்னா அப்புறமா ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன் இதை பத்தி. Thank you so much for all the people who are supporting me, who are loving me. உங்களோட அந்த கமெண்ட்ஸும் உங்களோட அந்த லைக்ஸும் வந்து எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா நான் வந்து பெருசா எதுவும் பண்ணிட்டேங்கிறதுனால இல்ல, அது வந்து உங்களுக்கு ரெசனேட் ஆச்சே, என்னோட அந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு என்னமோ ஒரு சேஞ்ச் உங்க லைஃப்ல கொண்டு வருதே அப்படிங்கறதுனாலதான் எனக்கு அதுல சந்தோஷம் வருது. அங்கதான் நான் வந்து திரும்ப திரும்ப கடவுள்கிட்ட நன்றியும் சொல்லுவேன். So see you guys, take care, bye.